ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடுவதற்காக ஒரு இளம் படையை அழைத்து சென்றது பிசிசிஐ. இந்த முறை பல மாற்றங்கள் இந்திய அணியில் இருந்தது. சேனா நாடுகள் என்று சொல்லப்படும் நாடுகளில் பெரிதும் சோபிக்காத பேட்டர் தான் இந்த முறை கேப்டன் மற்றும் இந்தியாவின் நான்காம் நம்பர் ஆட்டக்காரர். இந்தியாவின் பவுலிங் ஆயுதமான பும்ரா மூன்று போட்டிகளில் மட்டுமே இடம் பெறுவார் என தொடக்கத்திலேயே அதிர்ச்சியை அளித்தது பிசிசிஐ. முதல் போட்டி பும்ரா சிறப்பாக செயல்பட்டார். ஆனால் புது இளம் படை என்பதால் பல சொதப்பல்கள் இருந்தன. இரண்டாவது போட்டி பும்ராவும் அணியில் இல்லை. யார் அந்த இடத்தை நிரப்புவார் என்ற கேள்விகள் எழுப்பப்பட்டன. இரண்டு பெயர்கள் முணுமுணுக்கப்பட்டது. அதில் ஒருவர்தான் akash deep. கிரிக்கெட் பெரிதும் அறிமுகமில்லாத பீகார் மாநிலம் சாஸ்திரம் என்னும் ஊரில் பிறந்தவர்தான் akash deep. அவருடைய தந்தை அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியவர். பள்ளி படிப்பை விட கிரிக்கெட்டின் மீது அதிக கவனம் செலுத்தியதால் அவருடைய பெற்றோர் கிரிக்கெட்டை கடுமையாக எதிர்த்திருக்கின்றனர். இது மட்டுமில்லாது பீகார் கிரிக்கெட் வாரியத்தை அப்போது தடை செய்திருந்தனர். இதனால் கிரிக்கெட்டை தொழில்முறையாக கொண்டிருந்த பல்வேறு வீரர்களுக்கு அடுத்து எப்படி கிரிக்கெட்டில் முன்னேறுவது என்பது கேள்விக்குறியாக இருந்திருக்கிறது. அந்த தடையால் பல வீரர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். அதில் ஆகாஷ் தீப்பும் ஒருவர். இது எந்த அளவிற்கு ஆகாஷ் தீப்பை பாதித்திருக்கிறது என்றால், அவருடைய ஊரில் யாரும் ஆகாஷுடன் பழக வேண்டாம் என பல பெற்றோர்கள் சொல்லும் அளவிற்கு பாதிப்பை உண்டாக்கியிருக்கிறது. என்ன இருந்தாலும் ஆகாஷ் தீப்பிற்கு கிரிக்கெட்டின் மீது இருந்த காதல் துளியும் குறையாமல் இருந்திருக்கிறது. கிரிக்கெட் தான் வாழ்க்கை என்றிருந்த ஆகாஷ் தீப்பின் தந்தையோ அரசு தேர்வுகள் எழுதி அரசாங்க வேலையில் ஒரு கிளர்க்காவது ஆக வேண்டும் என்பது அவருடைய கனவாக இருந்தது. அந்த சமயத்தில் ஆகாஷ் தனது நெருங்கிய உறவினரின் உதவியால் துர்காபூரில் உள்ள கிரிக்கெட் கிளப்பில் சம்பளத்திற்காக விளையாடியுள்ளார். அதேபோல் டென்னிஸ் பால் கிரிக்கெட் விளையாடுவதன் மூலம் ஒரு நாளைக்கு எட்நூறு ரூபாய் சம்பாதித்திருக்கிறார். தனது தந்தையின் எதிர்ப்பையும் மீறி கிரிக்கெட் விளையாடி வந்தவரின் வாழ்க்கையில் அடுத்தடுத்து சோகங்கள் ஏற்பட்டது. முதலில் தந்தையை இழந்தார். அடுத்த இரண்டு மாதங்களில் சகோதரனை இழந்தார். இது அவருக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியது. தற்போது தன் தாயையும் தன் இரண்டு சகோதரிகளையும் காப்பாற்ற வேண்டிய இடத்தில் akash deep இருந்தார். ஆனால் மூன்று வருடங்கள் கிரிக்கெட்டிலிருந்து விடைபெற வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டார் akash deep. அதன் பின் மீண்டும் போராடத் துவங்கினார். கொல்கத்தாவில் உள்ள இரண்டாம் டிவிஷன் அணியான யுனைடெட் கிளப்பில் சேர்ந்தார். அங்கு முகமது சமியின் அறிமுகம் கிடைக்க அவரிடமிருந்து பந்து வீச்சின் நுணுக்கங்களை கற்றுக்கொண்டார். அதுவரை நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசியவரின் பந்து வீச்சில் வேகமும் கூடியது. அதேபோல் டெஸ்ட் போட்டிகளில் அதிக நேரங்கள் பந்து வீசவும் பயிற்சி மேற்கொண்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பெங்கால் சீனியர் அணியில் மூன்று ஃபார்மேட்களிலும் விளையாடுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இரண்டாவது முதல் தர கிரிக்கெட்டிலேயே குஜராத்துக்கு எதிராக ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். அந்த ஆண்டு பெங்கால் அணிக்காக முப்பத்தி ஐந்து விக்கெட்டுகளை சாய்த்தார். சிகப்பு பந்துகள் மட்டுமில்லாமல் வெள்ளை பந்துகளிலும் சிறப்பாக அவர் பந்து வீசியதினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆர்சிபி அணியில் இடம் பிடித்தார். இதன் பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவருடைய சிறப்பான ஆண்டாக அமைந்தது. ஹரியானாவுக்கு எதிராக பத்து விக்கெட்டுகளை பெற்றார். அதே தொடரில் மொத்தமாக நாற்பத்தி ஒரு விக்கெட்டுகளையும் எடுத்திருந்தார். அதே ஆண்டு தீபக் சகாருக்கு காயம் ஏற்பட்டதன் காரணமாக ஒரு நாள் போட்டியில் வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் பதினோரு பேர் கொண்ட அணியில் இடம் பிடிக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ராஞ்சியில் நடைபெற்ற இங்கிலாந்துக்கு எதிரான போட்டியில் akash deep அறிமுகமானார். அதற்கடுத்து நடைபெற்ற ஆஸ்திரேலியா பிஜிடி போட்டியிலும் வாய்ப்பு கிடைத்தது. இதன் பின்புதான் இந்திய டெஸ்டில் பல மாற்றங்கள் ஏற்பட்டன. கோலி மற்றும் ரோஹித் சர்மா டெஸ்டில் இருந்து ஓய்வை அறிவித்தனர். ஒரு புதுவிதமான அணியுடன் இங்கிலாந்திற்கு சென்றது இந்திய அணி.
முதல் போட்டியில் பும்ரா இருந்தபோதும் தோல்வியை தழுவியது. எட்பாஸ்டனில் இதுவரை இந்தியா வெற்றி பெற்றதே இல்லை என்று எல்லோரும் தொடக்கத்திலேயே அச்சத்தை கொடுக்க ஆரம்பித்தனர். பும்ராவுக்கு பதிலாக இங்கிலாந்தின் முதல் முறையாக பந்து வீச ஆகாஷ் தீப் தயாரானார். முதல் இன்னிங்ஸில் நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். அடுத்த இன்னிங்ஸில் ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இங்கிலாந்து மண்ணில் அறிமுக போட்டி என்பது போல அவருடைய பந்து வீச்சு இல்லை. முகமது சமியின் மினி வெர்ஷனாக தென்பட்டார். இன்று இந்தியா வரலாற்று வெற்றி அடைந்துள்ளது. அதற்கு முக்கிய காரணமாக ஆகாஷ் தீப் இருந்திருக்கிறார். அவருடைய இந்த சாதனையை புற்றுநோய் பாதிப்பிலிருந்து போராடி வரும் தன் சகோதரிக்கு சமர்ப்பித்து உள்ளார். கிரிக்கெட் அறிமுகமில்லாத ஊரிலிருந்து பல கனவுகளுடனும் போராட்டங்களுடனும் போராடி வந்த ஆகாஷ் தீப் இன்று கிரிக்கெட் உலகிற்கு நான் யார் என்பதை நிரூபித்திருக்கிறார்.